கும்போணம் போயிருக்கு. யாரோ பெல் அடிக்கிறாங்க, போய் பார்க்கணும் திறந்து யாருன்னு. வாமா.
வா.
வா வா, என்ன வேணும்?
அம்மா இங்க வா.
அம்மா கும்போணம் போயிருக்குமா.
கும்பகோணம் போயிருக்காங்களா?
ஆ, இப்போ வந்துக்கிட்டே இருக்கு.
வந்துக்கிட்டே இருக்காங்களா?
ஆ, உனக்கு என்ன வேணும்?
சரிங்க வா. கடையை திறக்கலையா நீங்கள்?
இந்த என்கிட்ட சொல்லிட்டு போயிருக்குமா, வந்து கேட்குறவங்களுக்கு இதை விற்று வேணும், சைனெல்லாம் கொடுத்துரு.
ஆ, அடுக்கி வச்சுக்கிட்டு இருக்கீங்களா?
ஆ அம்மா, உனக்கு பிடிச்ச சைனை எடுமா.
சரிங்க வா. ஃபங்க்ஷன் நாளைக்கு.
உனக்கு எந்த சைனை பிடிக்குதோ கிடையாது எடு, நான் கொடுக்குறேன்.
ஆ, நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷனு. ஆ, சரிங்க.
அதுக்குள்ளே கூட எங்கள் பொண்ணு வந்துடும்.
அப்படியா?
ம்,
சரிங்க. இப்போ வந்துடுவாங்களா?
இப்போ வந்துக்கிட்டே இருக்காங்க.
சரி.
பாரு, உனக்கு எடு, நான் அதுக்குள்ளே எங்கள் பொண்ணு வந்துடும்.
வந்து நாளைக்கு ஃபங்க்ஷன் ஒன்று, அதுக்கு வந்து ஒரு செயின் வாங்கிட்டு போகலான்ட்டு வந்திருக்கேன்.
ஆ,
அம்மா அங்கே இப்போ வந்துடுவாங்களா? லேட் ஆகுமா?
கொஞ்சம் லேட்டாகும், வா, கடையை திறந்து எடுத்து காமிக்கிறேன்.
கடையில் இருக்கா?
கடையில் எல்லா சைனும் இருக்குது.
சரிங்கம்மா. ஆ, சரிங்கம்மா.
ஆ
ம். கடையை திறந்து தான் இருக்குங்களா
ஆமாம், கடையை திறந்தே எடுக்கணும்.
ஆ, சரிங்கம்மா.
வா வா, எடுத்து தரேன் வா.
ஆ.
உனக்கு என்ன சைனை பிடிக்குதோ எடுத்துக்கலாம் வா.
ஆ, சரிங்க. தையல் மிஷினும் இருக்கா? தைக்கணும்.
ஆ, எல்லாமே உண்டு.
ஆ.
இதில் இருக்குமா பெட்டியில். உனக்கு எந்த சைஸ் வேணுமோ, என்னென்ன கலர் வேணுமோ எடுத்துக்கோ.
அப்படியா? ஆ.
எந்த டிசைன் பூரா இதில் இருக்குது.
ஆ.
உனக்கு எந்த சைன் பிடிக்குதோ எடு. நான் விலையெல்லாம் சொல்லிட்டு போயிருக்கேன் பொண்ணு.
அப்படியா? சரிங்களா.
எது பிடிக்குதோ எடுங்க.
சரிங்க.
நல்லா தரமான சைனு.
தரமான செயினா? சரிங்களா.
இது இப்போ நேற்று நாங்கள் அந்த வியாபாரம் பண்ணலாம்.
ஆ.
45 வருஷமாக வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் இதே வியாபாரம்.
45 வயசு வருஷமா?
ஆமாம், எங்கள் அப்பா செஞ்சார், இப்போ நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
சரிங்க. அப்போ உங்கள் பொண்ணும் செய்கிறாங்களா?
எங்கள் பொண்ணும் தான் செய்கிறாங்க.
சரி, நான் பார்த்துக்கிறேன் வா.
பார்த்து எடுமா.
ஆ.
300 ரூபாயிலேருந்து 250 ரூபா வரலும் இருக்குது, 200 ரூபா வரலும் இருக்குது.
ஆ.
உனக்கு எந்த சைன் பிடிக்குதோ எடுங்க, பார்த்து தரோம்.
ம்.
வேறு எதுவும் தோடு ஜிமிக்கி இது வேணுமா?
ஆமாவா, நான் அந்த செயினை எடுத்துக்கிறேன்.
ஆ,
அப்புறம் பார்த்துக்கலாம் வா. கொஞ்சம் தோட. சரிங்க.
இன்னும் எதாவது வேணுமுன்னா எடுத்து என்கிட்ட கொடு. உட்காரு. என்னம்மா?
இந்த செயின் விலை எவ்வளோவா?
250 ரூபா.
250ஆ?
ம், ஒவ்வொரு விலை
ஒவ்வொரு செயினும் ஒவ்வொரு விலையா இல்லை எப்படி? சரி.
சைனை பொறுத்து இருக்கு. நல்ல குவாலிட்டியாக இருக்கும்.
அப்படியா?
பால் வச்செல்லாம் இருக்குது.
ஆ.
அது தாலி செயின்,
ஆ.
கையபரி செயின் எல்லாம் இருக்குது. எது பிடிக்கோ எடுத்துக்கோ.
சரிங்கம்மா. ஏன்னா களைச்சி வச்சுட்டேன்றீங்க, அதுக்காக தான் நான் கேட்டுக்கிட்டேன்.
எல்லாமே இருக்கும் கடைன்னா அப்புறம் பார்த்தா தானே விற்க முடியும்.
ம்.
300 ரூபா செயினும் இருக்குது, எடுத்துக்கோ.
வா.
என்னம்மா?
இந்த எனக்கு இந்த செயின் வேணும்.
ஆ எடுத்துக்கம்மா.
கொஞ்சம் விலை கம்மி பண்ணி கொடுப்பீங்களா?
ஆ 250 ரூபான்னு தர்றேம்மா. 300 ரூபா விற்கிறது, 250 ரூபான்னு தர்றேன்.
சரிங்கம்மா. ஆ சரிங்கம்மா.
வேறு என்ன வேணும்?
வேறு டிசைன் இருக்கா இல்லை இதுதானா?
வேறு டிசைன் இருக்குமா, எடுத்துக்க தர்றேம்மா.
ஆ ஆ சரி காமிங்க. ஆ
ஆ, உனக்கு பிடிச்ச டிசைனாக எடு.
சரிங்க. இந்த இதெல்லாம் எவ்வளோவா?
300 ரூபா. இது ரெட்டை உடம் செய்யணும்.
ம் சரி, இதை கொடுங்கவா.
தர்றேம்மா, தர்றேன்.
ம் முடிச்சோம்.
செயினை காட்டு, எந்த செயினுன்னு.
இந்தாங்க.
இந்த ரெட்டை உடம் செயின் நல்லா இருக்கும். அது 300 ரூபா 400 ரூபா விற்கிறது.
ஆ
உங்களுக்காக குறைச்சி தர்றேன் 300 ரூபான்னு. 400 ரூபா விற்கிற செயினை.
சரிங்கம்மா.
யாரும் வேணும்னாலும் சொல்லுங்கள், ஆர்டர் பண்ணுங்கள், நாங்கள் அனுப்பி வைக்கிறோம்.
ஆ சொல்கிறேன்வா, சொல்கிறேன். ஆ சரிங்கம்மா.
வேறு என்ன வேணும்?
தோடு இருக்குன்னீங்களே, தோடு கொடுங்க. நான் இந்த செயின் எடுத்துக்கிறேன்வா அந்த மாடலில்.
ஆ எடுத்துக்கம்மா, எடுத்துக்க.
ம் சரிங்க.
இந்த தோடு தொங்கலெல்லாம் இருக்குது, எந்த மாடல் வேணும்னு பார்த்து எடுத்துக்க.
ஆ
இந்த மாடல்லாம் 200 ரூபா தான்.
200 ரூவாயா அது?
ஆ 200 ரூபா,
சரிங்க.
200 ரூபா.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இது 200 ரூவான்னு சொல்கிறாங்க. அந்த பாட்டிக்கிட்ட கம்மி பண்ணி கேட்குறேன். கம்மி பண்ணி பொண்ணு சொன்ன விலைக்கே கொடுக்கணுங்கிறாங்க. என்ன பண்ணுறது?
எடுங்க, பார்த்து குறைச்சி தரேன்.
சரிங்க பாட்டி, கம்மி பண்ணி தரீங்களா?
ஆ கம்மி பண்ணி தரேன்.
சரிங்கம்மா.
யாரும் கேட்டாலும் சொல்லுங்க.
ஆ சொல்கிறேன் பாட்டி. இந்த தோடு நல்லா இருக்குங்கவா.
ஆ சரிப்பா, வச்சுக்க வச்சுக்க.
அவா
ஏம்மா
வளவி இருக்கு, நீங்களே வளவியை காமிங்க.
இந்த வளையல் நெளி வளையல் இருக்குது.
பாட்டி,
சொல்லுப்பா, என்னம்மா?
நான் இப்போ செயின் ஒண்டி தான் வாங்க வந்தேன்.
ஆ
நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷனு, கல்யாணத்துக்கு போகணும்.
ஆ, ஃபங்க்ஷனுக்கு செட்டாக வாங்கிட்டு போம்மா, தர்றேன்.
அதான் சரி செயினை பார்க்க வந்தேன்.
வேறு என்ன வேணும்?
செயின் பார்க்க வந்தேன்.
ஆ சரி, இந்த வளையல் பாரும்மா.
செயினை எடுத்தாச்சு. அடுத்தது சரி தோடை பார்த்தோன்னே தோடை கண் அப்படியே இழுத்துடுச்சு.
ஆ வளையல் பாரு, வளையல் உனக்கு பிடிச்ச.
சரின்னு அதை ஒன்று தோடை எடுத்துக்கிட்டேன். இதுக்கு பாக்ஸு கொடுங்க பாட்டி தோடுக்கு.
ஆ தர்றேன் தர்றேம்மா, பாக்ஸ் தரேன். வளையல் பாருங்க.
முதல்ல தோடை சரி பண்ணுங்க, செட்டாக வச்சுக்கலாம்.
வை செட்டாங்கண்ணா வை, நான் கணக்கு பண்ணி சொல்கிறேன்.
இதெல்லாம் தெரியக்கூடாது. எடிட் சொல்லு.
பெட்டி நான் கேட்டால் தர்றேன், நீ எதுக்கு உன் இஷ்டத்துக்கு எடுத்தேன்னா நான் எத்தனை மடி எடுத்து அடுக்கி வைக்கிறது?
ஆமாம் பாட்டி, நீங்கள் இப்போ தோடு கொடுத்துருக்கீங்களா, இப்படியாவா நான் எடுத்துகிட்டு போகிறது?
அதுக்கு பெட்டி தர்றேன்ப்பா, பெட்டி இருக்கு தர்றேன்.
அதான் ஒரு தடவை சரி பார்த்துட்டுமே எடுத்து வைப்போமேனு வைக்கிறேன்.
ஆ எடுத்து மூடி வச்சுக்கோ, மூடி வச்சுக்கோ, மூடி வச்சுக்கோ.
சரிங்க பாட்டி. உங்கள்கிட்ட என்ன பாட்டி கொடுக்கு?
என்ன உன்கிட்ட வியாபாரமே பண்ண முடியாது போல இருக்க.
வியாபாரம் தான் நான் நல்லா தான் பாட்டி பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் எடுத்து கொடுக்க மாட்டீங்களே பாட்டி எதையும்.
என்ன நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கப்போ? இந்நேரம் எத்தனை கஸ்டமருக்கு வியாபாரம் பார்த்துருக்கலாம்.
யார் வந்திருக்கா பாட்டி? நான் தானே பாட்டி.
வந்திருக்கா வந்திருக்கா வந்திருக்காங்க.
வந்திருக்காங்களா? யார் வந்திருக்கா?
வளையல் வாங்குறதுக்கு தான்.
ஆ, வளைவு வாங்கிறது வந்திருக்காங்களா?
ஆமாம், நீ
அந்த வளைவு வாங்கிறதுக்கே நான் தானே பாட்டி வந்திருக்கேன்.
வாங்க வாங்க, இந்தாங்க பாருங்க.
சரி, வளைவை காமிங்க. டப்பாவோட கொடுங்க பாட்டி. நீங்கள் என்னமோ டப்பாவை டப்பா உள்ள பொருளை விற்க வந்து டப்பாவோட தானே கொடுக்கணும்.
டப்பாவோட தர்றேன், டப்பாவோட தர்றேன்.
ஆ,
அந்த அளவுக்கு பணத்தை கொடுங்க, அந்த டப்பாவோட அப்படியே தர்றேன்.
வளைவு எவ்வளோ?
வளையல் வந்து 150 ரூபா, ரெண்டு செட்டு 300 ரூபா ஆகுது.
ரெண்டு செட்டு எவ்வளோ?
ரெண்டு செட்டு இருக்குமா, 300 ரூபா.
ஆ, அது எப்படி 300 ரூவான்னு சொல்கிறீங்க? அந்த பாக்கியத்தம்மா இருந்தால் கூட.
அந்த அம்மா இருந்தால் கொடுக்கும், நான் அப்படி கொடுக்க முடியுமா?
ஆ,
நான் அப்படி கொடுக்க முடியாதும்மா. ஏதோ 50 ரூபா வேணுன்னா குறைச்சிக்கிறேன், 250 ரூபா கொடுங்க.
எது எடுத்தாலும் 250 ரூபான்றீங்க பாட்டி. என்னங்க பாட்டி நீங்கள் இப்படியே பண்ணுறீங்க? எனக்கு வேறு டிசைனை கொடுங்க, இது சரியில்லை.
டிசைனு நீ இதை விட என்ன டிசைன் பார்க்குறீங்க? என்ன?
அதெல்லாம் போட முடியாது பாட்டி. என்ன பாட்டி சின்ன கை குழந்தை போடுற செயினெல்லாம் என்கிட்ட கொடுத்தீங்கன்னா வளைவெல்லாம்.